அடுத்தது ஓகேங்களா, 75 நாள் முடிஞ்சிருச்சு. 75 நாள் இறுதியில் வந்துட்டு இந்த மருந்து கொடுத்தாச்சு. அடுத்து ஒரு 1 வீக் இந்த 75 நாள் மறுபடியும் இந்த மருந்து கொடுத்தோம்னா ஒரு 1 வீக் லிவர் டானிக் கொடுக்கணும். ஆஸ் யூஷுவல் லிவர் டானிக் கொடுத்துட்டு அடுத்தது 25வது நாள், அதாவது 100வது நாள். ஓகேங்களா, 100வது நாள் வந்துட்டு நம்ம ஒரு மருந்து மறுபடியும் நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா, 100வது நாள்னா என்ன, அடுத்து 25 நாள். அதாவது இப்போ 3 பேட்ச் போயாச்சு. ஃபஸ்ட்டு 25 நாள், ரெண்டாவது 25 நாள், மூணாவது 25 நாள் போயிட்டு இப்போது நாலாவது 25 நாள், அதாவது 100வது நாள். 100வது நாளில் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சில ஆடுகள்லாம் நம்ம ஒரு சில ஆடுகள் ரொம்ப மழை பிரதேசங்களில் வாழ்ந்துட்டு வரும். ரொம்ப சகதி சேறுகள்லாம் இருக்கிற மாதிரியான இடத்துங்களில் அதனுடைய சூழ்நிலை, அந்த ஆடு வளர்ந்து வர சூழ்நிலையே அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா, ரொம்ப மழை சம்மந்தமான இடங்கள், ரொம்ப ரொம்ப வந்துட்டு சேறு சகதியமாக இருக்கக்கூடிய இடங்களில் வந்துட்டு ஆடுகள் வந்துட்டு அதாவது ரொம்ப தண்ணியிலே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா, ரொம்ப வறண்ட நில பகுதி இல்லாமல் தண்ணியில் இருக்கிற மாதிரி, அதாவது சதுப்பு நிலம் இந்த மாதிரியான இடங்களில் வளர்ந்து வர ஆடுகளுக்கு முக்கியமாக இந்த 100வது நாள் இந்த மருந்து.